இந்த உயிரை, இந்த படைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிலர் gym போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகாவும் ஜிம்மும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈக்குவலைசேஷன் பண்ணிடுறாங்க. அது தவறா சரியா அப்படிங்கிறத நீங்கள் தான் விளக்கணும். ரெண்டுத்துக்கும் பொதுவான கருத்துக்கள்ங்கிறது உடலை சரிப்படுத்துது அப்படிங்கிறது. ஆனால் யோகாவோட ஸ்பெஷாலிட்டின்னு நீங்கள் எதை சொல்வீங்க?
இப்போ யோகான்னா என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ மக்களுக்கு இது நம்ம இது ஒன்று நம்ம நாட்டில் ஒரு நோய்.
ம். ஒரு உடற்பயிற்சின்னு.
இது என்ன நோய்?
ம்.
என்ன நமக்கு எதனால் நல்லா இருக்கணும்னா, எதனால் ஒரு விஞ்ஞானம் இருக்கணும்னா அது நமக்கு மேற்கத்திய நாட்டிலேருந்து வரணும்.
ம்.
அது வரைக்கும் அது விஞ்ஞானம் கிடையாது. இங்கே எதே பெருந்தாலும் அது விஞ்ஞானம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அங்கே இந்த வந்தால் எல்லாமே விஞ்ஞானம் தான். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு வந்திருக்கிற யோகா கூட நிறையா இப்போ நம்ம நாட்டில் நகரங்களில் நடக்கிற யோகா எல்லாமே அமெரிக்காவில் வந்த யோகா, இந்தியாவிலேருந்து வந்த யோகா இல்லை.
ம்.
அவர் எல்லாரும் ப்ளூ பேண்ட் போட்டாங்கன்னா நம்ம நாடு ஃபுல்லாக பாதி பேர் ப்ளூ பேண்ட்டே போட்டுக்கிறாங்க. அவர் இப்படி பேண்ட்டு கிழிஞ்சிட்டாங்கன்னா நம்ம ஆள் கிழிஞ்சுக்குவாங்க.
ஆமாம்.
எல்லாருக்கும் தெரியும் நமக்கு ஆக்சிஜன் வேணும், கார்பன் டை ஆக்சைடு வேண்டான்னு, பட் குடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு நோய் நமக்கு இருக்குது. அதனால அவர் எந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களோ யோகா, நாம் அந்த மாதிரி பண்ணிக்கிறது இல்லை.
ம்.
யோகத்துக்கு மூலம் இங்கே இருக்குது. யோகான்றது ஒரு பிரமாதமான விஞ்ஞானம், உயிர் விஞ்ஞானம்.
ம். ம்.
இது புரிஞ்சுக்காம சும்மா தசை வளர்த்துக்கணுன்னா என்னமோ பண்ணிக்கலாம், போய் வேலை பண்ணிக்கலாமே.
ம்.
நிறைய வேலை இருக்குது, ஏதோ வேலை பண்ண தசை வரும். ஜிம்முக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை.
ம்.
ஏதோ உடல் சக்தி பண்ணிக்கணுன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். பட் யோகான்றதுனால உடல் நல்லா படுத்துக்கிறது படுத்துக்க முடியும். ஆனால் அது வெறும் hata yoga ஆசனான்றது யோக சூத்திரங்களில் 200 சூத்திரத்தில் ஒரே ஒரு சூத்திரம் ஆசனம், சுகம் ஸ்திரம் ஆசனம், இவ்வளோதான் சொன்னாங்க.
ம்.
எந்த ஒரு போஸ்டரில் நாம் சுகமாக ஸ்திரமாக உட்கார முடியுமோ இதே நம்ம ஆசனம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு நிலைக்கு உடல் சுகமாக இல்லைன்னா உங்களுக்கு வேறு எதுவும் கவனம் வராது வாழ்க்கையில். இப்போ உங்களுக்கு முதுகு வலிக்குது, நான் எதுமோ ஞானோதயம் பேசிக்கிறேன், உங்களுக்கு வேணுமா?
ம். ம்.
உங்களுக்கு வேண்டாம். முதுகு வலி போகணும்னு ஒரே ஆசை உங்களுக்கு. இப்போ உடலுக்கு இந்த மாதிரி சக்தி இருக்குது.
ம்.
உடல் நாம் சுகமாக ஸ்திரமாக வச்சுக்கலைன்னா வேற ஒன்றும் அனுமதி கொடுக்காது அது நமக்கு. வாழ்க்கை முழுக்கமாக உடலே கவனம் நமக்கு.
ம்.
இன்னொன்று ஏதோ இருக்குதுன்னா அங்கெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு இப்போ இங்கே இருக்கிறீங்க, உங்கள் கால் வலிக்குது, நான் சொல்கிறேம்மா மலை ரொம்ப நல்லா இருக்குது மேலே போகலவான்னா, எனக்கு மலை வேண்டாப்பா, எங்கேயும் போக மாட்டீங்க நீங்கள். என்னத்துக்குன்னா உடல் பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாம் இங்கே தான் இருக்கும்.
எல்லாமே போயிடும். ம்.
இதனால் உடல் சுகமாக ஸ்திரமாக வச்சுக்கணும். இதுக்காக ஒரு தன்மை இருக்குது. ஆனால் யோகானாலே ஆசனம்னு நினச்சிக்கிறது ரொம்ப அடிப்படையான தன்மை.
ம். அடிப்படையான தப்பு.